Paul Yonggi Cho அவர்கள் ஆரம்பித்த ஊழியத்தில் முதல்ல அவருக்கு வந்த போராட்டமே, அவர் போய் ஆரம்பித்த அந்த சின்ன ஊழியத்தில் அந்த ஊர் மக்கள் கூடி அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அவங்க சொன்னாங்க, இந்த ஊரில் ஒரு முடமான ஒரு பிள்ளை இருக்கிறா, அவளை சுகமாக்கிட்டீர்னா இந்த ஊரில் நீர் ஊழியம் செய்யலாம், இல்லாட்டா உங்கள் தலையை எடுத்துருவோம். நீர் ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்க நீர் சொல்லுகிறீர், உம்ம தெய்வம் ஜீவனுள்ள தெய்வம், அப்படியானால் இந்த பிள்ளைக்கு சுகம் கொடுக்கணும். அவர் ஒரு மாத காலம் அந்த இடத்துல அவர் சொன்னார், சரி இந்த சவாலை ஏற்றுக்கொள்கிறேன்னு. ஒரு மாதம் தொடர்ந்து ஜெபம் பண்ணார். ஆனால் அந்த பிள்ளைக்கு சுகமாகவே இல்லை, ஒன்றும் நடக்கலை. ஆனாலும் விடலை. ஒரு முழு இரவும் உட்கார்ந்து ஜெபம் பண்ணார். அதிகாலையில் ஒரு முறை ஒரு 4:30 மணிக்கு போராடி ஜெபம் பண்ணி கொண்டிருந்த போது ஒரு பயங்கர மலை பாம்பு அவருக்கு முன்னால் தோன்றிற்று. அந்த மலை பாம்புக்குள்ள இந்த முடமான பிள்ளையினுடைய அந்த படம் தெரியுது. இவர் போராடி ஜெபிக்க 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 அந்த மலைப்பாம்பு விழுந்து கீழே செத்தது. அதே நேரத்தில் அந்த பிள்ளைக்கு அந்த 4:30 மணிக்கு விடுதலை ஆகி அந்த ஊரையே எழுப்பி விட்டாள். அந்த ஊர் மக்கள் அந்த பிள்ளையை கூட்டிக்கிட்டு இவர் இடத்துல வர்றாங்க. இவர் காலையில் 5 மணி ஜெபத்தில் உட்கார்ந்துருக்கிறார். வெளியில் பெரிய சத்தம் கேட்குது. அவர் நினைச்சார், ஒரு மாதம் ஆகி போச்சு, என்னை கொல்றதுக்கு தான் வர்றாங்க அப்படின்னு சொல்லி அவர் நினைத்து கொண்டிருக்கும்போது அந்த மக்களெல்லாம் உள்ளே வந்து, இந்த முடமான பிள்ளை எழும்பி நடக்கிறாளே, அவளை முன்னால் வச்சு கத்தர் எல்லாரும் கைவைத்தி ஆராதித்தார்களாம். அருமையான தேவ ஜனமே, ஆண்டவர் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். உங்கள் வட்டாரத்தில் தேவன் கிரியை செய்ய வல்லமை உடையவர் என்பதில் சந்தேகமே இல்லை.